Periyar மறக்க முடியாத, மறக்க கூடாத ஒரு மாபெரும் தலைவர். எப்படின்னு கேட்குறீங்களா? சாமியே இல்லைன்னு சொன்னவர் தான். ஆனால் அவர் தான் எல்லாரையும் சாமி கும்பிட வச்சார். யாரு கூட இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களையெல்லாம் உள்ள வர வச்சு சாமி கும்பிட வச்சவர் அவர் தான். ஏன் பெரியாரை வந்து இன்னும் ஜனங்க மறக்கல, தமிழ்நாடு இன்னும் மறக்க முடியலங்கிறதுக்கு காரணமே அவருடைய இந்த செயல்தான். ஆனால் இப்போ ஒரு செயல் நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு. Murugan ஐ காப்பாற்ற வந்திருக்கிறாங்க ஒரு கூட்டம். ஞாபகப்படுத்தி பாருங்க, யாராவது தெய்வத்தை காப்பாற்ற முடியுமா? அது Murugan ஐ. Murugan தமிழ் கடவுள், தமிழுக்கு முதற் கடவுள் அவரு. அப்பேற்பட்டவரை காப்பாத்துறேன்னு சொல்லி அரசியல் செய்ய வந்தா அந்த Murugan, அறுபடை வீடுகளுக்கும் தலைவனான Murugan உங்களை சும்மா விட்டுருவானா? எதுக்கு இதை சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்க சாமி இல்லைன்னு சொன்ன பெரியார கேவலப்படுத்துனீங்க. அவர் தான் சாமி கும்பிட வச்சாரு. அதனாலதான் என்ன பேச போறாரு, ஏன்னா அவரை வச்சுதான் நீங்க அரசியலை நடத்துறீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சாமி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்க தெய்வ வழிபாட்டை குறைச்சிங்க. அது எப்படின்னு கேட்க தெரியுமா? ஞாபகம் இருக்கா? கொரோனா சமயத்துல கோயில்கள் மூடப்பட்டது. யார் ஆட்சியில? அப்ப திமுக அண்ணா திமுக ஆண்டுட்டு இருக்கு தமிழ்நாட்டை, அங்க பாரதிய ஜனதா ஆண்டுட்டு இருக்கு. சாமி Murugan ஐ காப்பாற்ற வந்தவங்க இவங்க. அந்த சமயத்துலதான் கோயில் பூட்டுச்சு. இப்ப ஏற்பட்டவங்க Murugan ஐ காப்பாற்ற முடியுமா? அப்படியே அவங்க Murugan ஐ காப்பாத்துற நாடகமானா அந்த நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க, இருக்கிறாங்க. அந்த Murugan இவங்களை சும்மா விட்டுருவானா? Murugan சாதாரண ஒரு தெய்வமா? நம்மளுடைய தமிழ்நாட்டை எந்த தலைவர்களும், வடநாடோ வெளிநாடோ எந்த தலைவர்களா இருந்தாலும் சரி, யாருமே இங்க வந்து தன்னுடைய நிலையை நிறுத்த முடியாத முக்கிய காரணமே தமிழ் கடவுள் Murugan தான். காரணம், தமிழ் அந்த அளவுக்கு நாம் நேசிச்சிட்டு இருக்கோம். தமிழ் கடவுளை வந்து இவங்க இப்ப நடிக்கிறாங்க, Murugan ஐ தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. வேல் எல்லாம் நடிப்பு. ஆனா நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நீங்க ஒவ்வொரு தடவையும் வேல் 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 ஊர்வலம் வந்தீங்க, ஜெயிக்க முடிஞ்சுதா? இன்னும் Murugan ஐ பத்தி ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு இருந்தீங்க. ஒரு சிலர் கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் பேசினார், அவரும் ஒன்றும் பண்ண முடியல. பேசத்தான் முடியுதே ஒழிய, நீங்க அசிங்கப்பட்டு தான் போறீங்களே ஒழிய ஜெயிக்க முடியுதா? இல்லை ஓட்டு வங்கி உங்களுக்குன்னு வருதா? வர்ற மாதிரி காமிக்கிறீங்க. வடநாட்டு தலைவர், பெரிய தலைவர், அவர் வந்து இதை அறிவிச்சு இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. பாருங்க, நீங்களே பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. அவங்களுடைய நேரப்படி பொதுவாகவே Murugan அவங்கள துவம்சம் பண்ணிடுவான். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. பெரியார் இன்னும் வளர்ந்துருவாரு, நீங்களே அதுக்கு உண்டான வழியை காட்டுறீங்க. தெய்வம் இல்லைன்னு சொன்னவர் நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறார். தெய்வத்தை வச்சு காப்பாத்துற நீங்க அழிஞ்சிட்டு இருக்கீங்க. இதனாலாச்சும் நல்ல புத்தியோட இப்படி செயல்படுறதை நிறுத்திக்கிட்டு ஜனங்களுக்கு நல்லது செய்ய பாருங்க.
எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், நீங்கள் ஜனங்க மனசுல நிற்கவே இல்லை, ஜனங்களுக்காக நல்லதே செய்யலை. ஏன்னு கேட்டால், நீங்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு அரசுக்கு உண்டான ஒரு தொகையை கூட கொடுக்க மறுத்த நீங்கள் எப்படி Murugan ஐ காப்பாற்ற முடியும்? அந்த Murugan உங்களை சும்மா விட்டுருவானா? யோசனை பண்ணி பாருங்க.
சாதாரணமாகவே.
முருகரை பற்றி சொல்லி உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா முருகரை பற்றி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை விட இவங்க முருகரை வச்சு இவங்க நடத்துகிற அரசியலில் அங்கே மத்தியிலேயே தோக்கிற சூழ்நிலை வந்துடும். ஒன்று, முதல் உதாரணம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க. ராமர் கோயில் கட்டுறாங்கன்னு சொல்லி போட்டு இவ்வளோ முயற்சி பண்ணி ராமர் கோயில் கட்டி அங்கேயே அவங்க ஜெயிக்க முடியல. இப்போ இங்கே வந்திருக்காங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த அரசியலும் எந்த அரசியல் தலைவர்களும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவங்க நாடகத்தை ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய நல்ல நேரம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்படின்னு கேட்குறீங்களா? Modi யோட ஜாதக அமைப்பும் சரி, அல்ல அவர் Amit Shah வோட ஜாதக அமைப்பும் சரி, அவங்க வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டை பிடிக்க வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க அந்த தமிழ்நாட்டை பிடிக்கிறதுக்காக ஆடுற நாடகம் மத்தியிலும் தன்னை இழக்க நேரிடும். இது நடக்குதா இல்லையா பாருங்க. இதை வந்து ஏன் சொல்றேன்னு கேட்டால், அவங்களுடைய Modi யோட நேரம் இப்போ சரியில்லை. ஒரு 5-6 மாசத்துல அவருக்கும் பிரச்சனை வந்துடும், பெரிய போராட்டமே நடக்கும். இந்த ராகுகேது பயிற்சி அதுக்கு உறுதுணையா இருக்கும். அவரு நினைச்சிட்டு இருக்கிறாரு, நாம எல்லாம் பார்க்காம இருந்தால் இது நடக்கலைங்கிற மாதிரி நினைச்சிட்டு பாராட்டிருக்கு. அவர் அப்படி இல்லை. அவருடைய நேரம் முடிவுக்கு வர நேரம் வேண்டிய நேரம், அவருடைய ஆட்சிக்கெல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் இது. ஜாதக அமைப்பை நல்லா அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. அவர்களும் அவருக்கு தெரிந்த ஜோதிடர்களை, பெரிய பெரிய ஜோதிடர்களை ஆராய்ச்சி பண்ண சொல்லுங்க. நான் சொன்ன இந்த கருத்து இன்னொரு 5-6 மாசத்துல சரியான எதிர்ப்பு கிளம்ப போது ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.